Samugam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே குண்டு வீசிய இஸ்ரேல் பனிரெண்டு பாலஸ்தீனியர்கள் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. காசாவை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினரை முற்றிலும் ஒழிக்கும் நடவடிக்கையாக இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதில் கமாஸ் அமைப்பினருடன் அப்பாவி பாலஸ்தீனியர்களும் பலியாகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் மத்திய காசாவில் இஸ்ரேல் படைகள் வான் தாக்குதல் நடத்தின. டேரல் பலாக்ஷ் பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டணம் மீது இஸ்ரேல் ராணுவம் குண்டு வீசி தாக்கியதில் அங்கு வசித்து பன்னிரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. அதே சமயம் வடக்கு காசாவின் செசையான் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள், தெற்கு காசாவின் ரபா, மத்திய காசா ஆகிய பகுதிகளில் ராணுவ நடவடிக்கை தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் நேற்று செய்தி வெளியிட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சண்டை தொடங்கியதிலிருந்து இதுவரை காசாவில் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் இறந்திருப்பதாக காசாவின் சுகாதார அதிகாரிகள் கூறியுள்ளனர். ட்ரம்ப் உடனான விவாதத்தின் போது தூங்கிவிட்டேன் ஜோ பைடன் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. சி என் என் செய்தி நிறுவனம் சார்பில் அமெரிக்க அதிபர் வேட்பாளர் ஜோ பைடன், டொனால்டு ட்ரம்ப் இடையேயான நேருக்கு நேர் விவாதம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. பரபரப்பாக நடந்த இந்த விவாதத்தில் ட்ரம்ப், பைடன் என இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். ஆனால் இந்த விவாதத்தின் போது ட்ரம்பின் குற்றச்சாட்டுகளுக்கு பைடன் சரிவர பதிலளிக்கவில்லை. மேலும் விவாதம் முழுவதும் ட்ரம்பின் ஆதிக்கமே இருந்தது. விவாதத்திற்கு பின் நடந்த வாக்கெடுப்பில் விவாதத்தில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக முடிவுகள் வெளியாகின. இதனால் பைடனுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. சொந்த கட்சியான ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்களை ஜோ பைடனுக்கு பதிலாக வேறு யாரையாவது அதிபர் வேட்பாளராக நிறுத்தலாமா என திட்டமிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ட்ரம்ப் உடனான விவாத நிகழ்ச்சியின் போது கிட்டத்தட்ட தூங்கிவிட்டதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், விவாத நிகழ்ச்சிக்கு சில நாட்களுக்கு முன்பாக நான் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டேன். அதில் மிகவும் சோர்வாக இருந்தேன். இந்த விவகாரத்தை நான் சரிவர கையாளவில்லை. எனது அதிகாரிகள் கூறியதையும் நான் கேட்கவில்லை. விவாத நிகழ்ச்சியின் போது மேடையிலேயே நான் கிட்டத்தட்ட தூங்கிவிட்டேன். நான் விவாத நிகழ்ச்சியில் சரிவர செய்யவில்லை. அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். மேற்கு கரையிலும் ராணுவ நடவடிக்கைகளை தீவிரமாக தொடங்கிய பாலஸ்தீன போராளிகள் வெற்றி நிச்சயம், ஒருபோதும் சரணடைய மாட்டோம் என அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. காசாவை தொடர்ந்து மேற்கு கரையில் மாபெரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக மாபெரும் ராணுவ நடவடிக்கையை பாலஸ்தீன போராளி குழுக்கள் அண்மையில் அரங்கேற்றியுள்ளனர். இதில் இஸ்ரேல் படையினர் பதினேழு பேர் தூக்கி எறியப்பட்டு படுகாயம் அடைந்தனர். ஒருவர் கொல்லப்பட்டார். சிலர் உயிர் பிரியும் நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நடவடிக்கை குறித்து மேற்கு கரையின் கமாஸ் தளபதியான சாகிர் செபரின் தனது கருத்துக்களை லெபனானின் அல் மயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை வேடிக்கை பார்க்கும் இந்த அநியாயக்கர உலகிற்கு புரியும் ஒரு பாசை அடிதான் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஒற்றுமையில் தான் பாலஸ்தீனியர்களின் வெற்றி மறைந்து கிடக்கின்றது. இதுவே உண்மை. எங்களுக்கு இரண்டு வழிகள் தான் உள்ளன. ஒன்று சரணடைவது, மற்றொன்று எதிர்த்து போராடுவது. நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம். நிச்சயம் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுவோம். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்சை விட இஸ்ரேல் ஒன்றும் பெரிய வலிமை பெற்ற நாடு அல்ல. அந்த வல்லரசு நாடுகளே போராளிகளிடம் தோற்று போய் உள்ளன. வரலாற்றில் எப்போதும் சர்வதிகாரம் வென்றதில்லை. பாலஸ்தீனியர்களை தோற்கடிக்க முடியும் என்ற கற்பனையான நம்பிக்கையை இஸ்ரேல் உலக மக்களிடம் விதித்துள்ளது. அது பொய் என்று நிரூபிக்கப்படும். முழுமையான போர் நிறுத்தம், படைகள் வெளியேற்றம் ஆகியவற்றிற்கு இஸ்ரேல் தயார் என்றால் நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அவர் கூறியுள்ளார். முழுமையாக மூடப்படும் இஸ்ரேலின் முக்கிய துறைமுகம், பல ஆயிரம் கோடி நட்டம், குழப்பத்தில் இஸ்ரேல் அரசாங்கம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் கடல் வழியாக வர்த்தகத்தை மேற்கொள்ள இரண்டு இடங்கள் உள்ளன. ஒன்று மத்திய தரைக்கடல், மற்றொன்று செங்கடல் வழியாக செல்லும் அகபா வளைகுடா. மத்திய தரைக்கடல் வழியாக மட்டுமே வணிகம் செய்யப்பட்ட நிலையில் இஸ்ரேல் என்ற நாடு உருவான பிறகு தென்பகுதியிலிருந்து அகபா வளைகுடாவில் ஏற்கனவே இருந்து அரபு நகரத்திற்கு ஈழட் என்று பெயர் மாற்றி அங்கு துறைமுகத்தை கட்டியெழுப்பினர். இப்போது இந்த துறைமுகம்தான் முக்கிய கடல் வாணிப தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்குகின்றது. இதற்கு முக்கிய காரணம் இந்த ஈழட் நகர கடற்கரையிலிருந்து சில கிலோ தொலைவிலேயே ஜோர்தான், சவுதி அரேபிய நாடுகளை பார்க்கலாம். இந்த நிலையில் ஈழட் துறைமுகத்தை குறிவைத்து ஈரான் ஆதரவு படைகளான ஏமன் கவுதிகள், ஈரான் குழுக்கள், வக்ரேன் குழுக்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்தன. குறிப்பாக செங்கடல் வழியாக எந்த கப்பலும் செல்லக்கூடாது என ஏமன் கவுதி படைகள் கடல் நடவடிக்கையை கடந்த ஒன்பது மாதங்களாக நடத்தி வருகின்றன. இதனால் ஈழத் துறைமுகத்தில் எண்பத்தி ஐந்து வீதம் வர்த்தகம் முடக்கப்பட்டு விட்டதாகவும் ஐம்பது வீதம் ஆட்குறைப்பு செய்துவிட்டதாகவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக துறைமுக நிர்வாகம் தெரிவித்தது. இந்த நிலையில் டெல் அவிவில் நடைபெற்ற பொருளாதார அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய ஈழத் துறைமுக உயர் அதிகாரிகள், துறைமுகம் முழுமையாக மூடப்பட காரணம் நிர்வாகமல்ல, இஸ்ரேல் கூட்டுப்படைகள் கடற்பரப்பை பாதுகாக்க தவறிவிட்டனர் என குற்றம் சாட்டினார். இதன் மூலம் ஈழத் துறைமுகம் முழுமையாக முடங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த துறைமுகம் வழியாக இந்தியா, சீனா நாடுகளிடமிருந்து கார் இறக்குமதி செய்யப்பட்டது. அதேபோல் இந்த இரண்டு நாடுகளுக்கும் சாக்கடலிலிருந்து பொட்டாசியம் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. தற்போது இவை அனைத்தும் முடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சீனாவால் சிறைப்பிடிக்கப்பட்ட தைவானின் மீன்பிடி படகு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. சீனாவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள தைவானை தனக்கு சொந்தமான மாகாணமாகவே சீனா கருதுகின்றது. அதனாலே தைவானை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சீனா துடிக்கின்றது. தெற்கு சீனாவில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த மக்களே தைவானின் ஆதிக்குடி மக்கள் என்பதாலும், சீனாவின் சிங் வம்சம் ஆண்ட பகுதியே தைவான் என்பதாலும் தைவான் தங்களுக்கு தான் சொந்தம் என்று நீண்ட காலமாகவே சீனா உரிமை கொண்டாடி வருகின்றது. இதனால் இரு நாடுகளிடையே மோதல் போக்கு இருந்து வருகின்றது. இந்த நிலையில் சீன கடற்கரையில் தைவானின் கட்டுப்பாட்டில் உள்ள கின்மென் தீவின் கடற்பரப்பிலிருந்து தைவானை சேர்ந்து மீன்பிடி படகு மற்றும் அதில் இருந்தவர்களை சீனா சிறை பிடித்துள்ளது. இதனையடுத்து மீன்பிடி படகு மற்றும் பணியாளர்களை விடுவிக்க தைவான் கடலோர காவல்படை சீனாவிடம் கேட்டுக்கொண்டது. ஆனால் இவ்விவகாரத்தில் தலையிட வேண்டாம் என்று தைவானின் கடலோர காவல்படையிடம் சீனா தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.